அனைவருக்கும் வணக்கம். யார் பேச்சையும் கேட்க மாட்டோம், ஏன் பிக் பாஸ் பேச்சை கூட கேட்காம தான் விளையாடி ஜெயிப்பேன் அப்படின்ற எண்ணத்தில் வந்த பாலாவுக்கு சரியான சவுக்கடி கிடச்சிருக்குன்னு சொல்லணும். போரிங் போட்டியாளராக நம்மளை ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு பாலா பயந்து நடுங்கியது போலவே இப்போ ஆயிடுச்சு. பிக் பாஸ் ரசிகர்கள் அவரை ரொம்பவே கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதிலும் ஜித்தன் ரமேஷ் பாலாவை போரிங் போட்டியாளர் அப்படின்னு சொன்னது தாங்க அங்கே தரமான சம்பவமே. பிக் பாஸ் வீட்டுக்கு வரும்போதே தான் எதையுமே செய்ய மாட்டேன், விஐபி போட்டியாளராக தான் வருவேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்தாரா என்னன்னு தெரில. நம்ம ஜித்தன் ரமேஷ் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் ஆடியன்ஸாகவே அந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் வலம் வந்துட்டுருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் எதுலேயுமே இன்ட்ரெஸ்டோட எதையுமே செஞ்சதில்லை அப்படின்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் அவர் சுட்டி காட்டிட்டு தான் வந்துட்டுருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கரடி போல பிக் பாஸ் வீட்டில் முழு போரிங் போட்டியாளராக இருந்த நம்ம ஜித்தன் ரமேஷ் பாலாஜி முருகதாஸை போரிங் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் அந்த கரடியே உனக்கு ஆறி துப்பிருச்சுடா பாலாஜி அப்படின்னு பங்கமாக கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பைல்வானுக்கு இதை விட அசிங்கம் தேவையே இல்லை அப்படின்னு நிறைய ப்ரோமோக்களும் வெளியில் வந்துட்டுருக்கு. ஏகப்பட்ட ட்ரோல்ஸும் வெளியில் வந்துட்டுருக்கு. லக்ஸரி பட்ஜெட்டை டாஸ்கில் பாட்டி சொல்லை தட்டாதே அப்படின்ற ஒரு டாஸ்க் நடந்தது. அதில் மொத்த குடும்பத்தோட எல்லாரோட சோத்துலேயும் கை வச்சுட்டு கொஞ்சம் கூட வருத்தமே படாமல் அப்படியே லெமன் அண்ட் ஸ்பூன் மாதிரி ஒரு குழந்தைங்க பசங்க விளாடுற ஒரு டாஸ்க்கை கொடுத்து கப்பை சீட்டை எடுத்து கப்பை உள்ளே போடுற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து அதில் ஜெயிச்சுட்டு சீன் போட்ட பாலாவை ஐயோயோ நம்ம ரசிகர்கள் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பாலாஜி முருகதாஸ் போரிங் பர்ஃபார்மர் மட்டும் இல்லை, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரும் அவர் அப்படிதானே ஏகப்பட்ட ரசிகர்கள் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சிவானி மற்றும் சுஜி கிட்ட மட்டும்தான் அவர் பேசுகிறாரு, மற்ற எதுலேயுமே கலந்துக்கிறதும் இல்லை கண்டுக்கிறதும் இல்லை அப்படின்னு திட்டிட்டும் ஒரு சில நெட்டிசன்கள் வந்து அவங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று Deepavali special. So Bigg Boss நிகழ்ச்சியில் பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே கமல் சாரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து வாழும் வரலாறு இவர் அப்படின்னு நிறைய பேர் அவர் நடிப்பை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கோடி கண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி கமலஹாசனை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு தீவிரமான பிக் பாஸ் ரசிகை அவங்களோட ட்வீட் அப்படி போட்டிருந்தாங்க. கடந்த வாரம் முழுக்க நம்ம கேபி வந்து சிறப்பாக விளையாடிட்டு வந்தாங்க. அடுத்த வாரம் தலைவர் பொறுப்பு அவருக்கு தான் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் கடைசியில் ஆஜித் அதை தட்டிட்டு போயிட்டாரு. ஒவ்வொரு போட்டியாளர்களையும் காலையில் நடனம் ஆடுற அழகை வந்து நம்ம கேபி அப்படியே கேட்ச் பண்ணி இமிட்டேட் பண்ணது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. கேபி ஒரு தங்கக்கட்டி அப்படின்னு ஒரு நெட்டிசன் வந்து அவங்கள பாராட்டியிருக்காங்க. என்ன என்னை பேச விட மாட்றாங்க, எல்லாத்தையுமே ரியோவும் அர்ச்சனாவுமே பண்ணிடுறாங்க அப்படின்னு சம்யுக்தா வந்து சம்யுக்தா கிட்ட வந்து சிவானி பேசிட்டு இருந்ததை பார்த்து நிறைய ஒரு நெட்டிசன் கலாய்ச்சிருக்காரு. மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு பாலாவுக்கு மசாஜ் பண்ணிட்டு இருந்தா எப்படி பேச விடுவாங்க? ஏன்னா ட்ரோல்ஸ் வந்து ரொம்பவே அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. பாலாவை தூக்கி ஜெயிலில் போடுங்க, அப்பதான் சிவானி அவரை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அப்பதான் சிவானியோட திறமை வந்து வெளியில வரும் அப்படின்னு ஒரு நெட்டிசன் அவங்கள கலாய்ச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியில நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து நெட்டிசன்கள் அவங்களோட கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களோட கமெண்ட்டை மறக்காம இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.